வரிஞ்சு கட்டி நைட் ரெண்டு மணி வரைக்கும் உட்கார்ந்து இதற்காக ஆலோசனை பண்ணி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எங்களுடைய சொத்துக்கள் தான் இனிக்குது அவங்களுக்கு. முஸ்லீம்கள் என்றால் கசக்குது. இந்தியா முழுக்க நாங்கள் அடித்து விரட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனா எங்களுடைய சொத்துக்கள் இனிக்குது. அவங்க போட்ட சட்டங்கள்லாம் பாருங்க, அது பின்னால் உங்களுக்கு முழுமையா விளக்குவாங்க எல்லாரும். எப்படிப்பட்ட சட்டம்? பதினோரு பேர் கொண்ட குழு இருக்கின்றது. அதுல ஆறு பேர் மாற்று மத சகோதரர்களாக இருக்கணுமா? ஏன்னா எங்க சமூகம், எங்களுடைய சொத்து, அதை பராம பதினொன்னுல ஆறு பேர் நீங்க இருந்தா அந்த சொத்து உங்களுக்கா எங்களுக்கு ஆகாது. இது யாருடைய சொத்து? எங்க அப்பன் பாட்டனுடைய சொத்து. நாங்கள் எங்களுடைய சொந்த பணத்தை நாங்கள் அலாலான முறையிலே சம்பாதித்து எங்களுடைய சொத்துக்களை நாங்க வக்ஃபுக்கு பள்ளிவாசலுக்காக நாங்க கொடுக்கிறதா இருந்தா நான் அஞ்சு வருஷமா முஸ்லீமா இருக்கமா, என் சொத்தை நான் கொடுக்கறதுக்கு நான் யாரை கேட்கணும்? இதை கோயிலுக்கு கொடுத்தா நீ வாங்கிப்பேன்ற, சர்ச்சுக்கு கொடுத்தா வாங்கிக்கலாம் அது பிரச்சனை என்ற, என் சொத்தை நான் பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறதா இருந்தா அஞ்சு வருஷமா முஸ்லீமா இருக்கணுமா? எதற்காக ஏன் இருக்கணும்? இது மட்டும் மட்டும் இதுல சட்டம் வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு ஏராளமான கோயில் குளங்கள் இருப்பது வக்ஃபு சொத்துல இருக்கு. இஸ்லாமியர்கள் அதற்கும் கொடுத்திருக்காங்க, பள்ளிவாசலுக்கு மாத்திரம் கொடுக்கல. நீங்க எல்லா கோயில்கள் எல்லாமே நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. எத்தனையோ கோயில்களுக்கு இங்க இருக்கிற மயிலாப்பூர் கோயில் கூட, பார்த்தசாரதி கோயில், இதெல்லாம் நவாபுகள் கொடுத்தது. இவர்கள் பள்ளிவாசலுக்கு மாத்திரம் எங்களுடைய முன்னோர்கள் கொடுக்கிற கோயில்களுக்கு கொடுத்திருக்காங்க, எல்லாத்துக்கும் கொடுத்திருக்காங்க. ஆனா இங்க வந்து கொடுக்கறதுன்னா இன்னைக்கு ஒருத்தர் என் சொத்தை அவர் வந்து பள்ளிவாசல் கொடுக்கறதுன்னா உங்களை வந்து கேட்கணுமா? நாங்க எதுக்கு உங்களை கேட்கணும்? ஆக எப்படியெல்லாம் இந்த சொத்தை சூறையாட வேண்டும் என்பதற்காக நீங்கள் திட்டமிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொன்றாக எல்லாத்தையும் கொண்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் இறைவன் உங்களுக்கு தோல்வி நிரூபித்து காட்டுவான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மாற்று மத சகோதரர்கள் ஆறு பேரை உட்கார வைக்கணும்னு சொல்றது மத அடிப்படையில எந்த கோர்ட்லையும் எந்த தர்ஜாலையும் தீர்ப்பு கொடுக்க முடியாது. ஆனாலும் நீங்க கோரிக்கை வைப்பீங்க. அவருக்கு அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல அந்த ஜட்ஜிக்கு எம்பி சீட் கொடுப்பீங்கன்னு அவருக்கு தெரியும். கண்டிப்பாக அவர் தீர்ப்பு சொல்லுவாரு. ஆக இவங்க என்ன நூறு நூறு பேர் அங்கங்க கூடுவாங்க. நூறு பேர் சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. உளவுத்துறை உங்களை நூறு பேர் தான் கணக்கு சொல்லுவாங்க. நீங்க ஒரு லட்சம் பேர் கூடினாலும் நூறு பேர் வந்தாங்க போனாங்கன்னு அப்படிதான் உங்களுக்கு தகவல் போகும். போகட்டும், பரவாயில்லை. அப்படி நினைச்சு நீங்க சாதாரணமா இருக்கிறாதீங்க. இது இந்திய தவ்ஹீத் ஜமாத்தினுடைய ஆர்ப்பாட்டம் வந்து ஆரம்பம் தான் இது. பாத்தீங்கல்ல குடியுரிமை திருத்த சட்டத்துல அதுல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல, இந்தியா முழுக்க எப்படி இஸ்லாமியர்கள் ஒன்று அல்லாஹ் அக்பர், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்,
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பாசிசத்தின் கோர முகம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திருத்த சட்டம் இல்லை,
வக்பு திருத்த சட்டம் இல்லை,
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பு திருத்த சட்டம் இல்லை,
வக்பு திருத்த சட்டம் இல்லை,
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பை திருடும் சட்டம் இது.
வக்பை காக்க சட்டம் இல்லை,
வக்பை காக்க சட்டம் இல்லை.
வாயில் போடும் பாசிச அரசே
வாயில் போடும் பாசிச அரசு
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
சதி திட்டத்தை நிறுத்திக்கொள்.
சதி திட்டத்தை நிறுத்திக்கொள்.
யாருக்காக இந்த சட்டம்?
யாருக்காக இந்த சட்டம்?
யாரை காப்பது உங்கள் திட்டம்?
யாரை காப்பது உங்கள் திட்டம்?
வக்பு சொத்தை வாயில் போட
வக்பு சொத்தை வாயில் போட
சட்டம் போடும் ஒன்றியமே.
சட்டம் போடு.
வக்பை காக்க சட்டமா?
வக்பை காக்க சட்டமா?
ஆட்டை போட திட்டமா?
ஆட்டோ போட திட்டமா?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இஸ்லாமியர் நலன் என்று சொல்லி
இஸ்லாமிய நலன் என்று சொல்லி
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அழுவுதே, அழுவுதே,
அழுகுதே, அழுகுதே,
போனா எல்லாம் அழுவுதே.
ஓடா எல்லாம் அழுகுதே.
ஆடு இங்கே நனையுதுன்னு
ஆடு இங்கே நனையுதுன்னு
போனா அங்கே அழுவுதே.
ஓடா எங்கே அழுகுதே.
அப்பன் சொத்து பாட்டன் சொத்து இருக்கும் ஒன்றியமே.
அப்பன் வளைந்து நிற்கும் ஒன்று அது.
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
ஒன்றிய அரசே வெட்கமில்லையா?
ஒன்று அரசே வெட்கமில்லையா?
மானம் கெட்ட ஒன்றிய அரசே.
மானம் கெட்ட ஒன்று அரசு.
முஸ்லீம்னா கசக்குது,
முஸ்லிம்னா கசக்குது.
முஸ்லீம் சொத்து இருக்கிறா.
முஸ்லிம் சொத்து இழுக்கிறா.
முஸ்லீம்னா கசக்குது,
முஸ்லிம்னா கசக்குது.
முஸ்லீம் சொத்து இருக்கிறா.
முஸ்லிம் சொத்து இழுக்கிறா.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பை திருத்த சட்டத்தை காட்டும்.
திரும்ப பெறு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக
பராமரிக்கவில்லை, அதனால நாங்க அதுல தலையிடுறோம் என்று சொல்லி ஒரு அரசாங்கம் தலையிடலாம்.
இது அரசு கொடுத்த சொத்தா? எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய நன்மைக்காக எங்களுடைய பயன்பாட்டிற்காக கொடுத்து விட்டு சென்ற இந்த என்ன மாதிரியான திருத்தங்களை சொல்றா? எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் மஸ்தான் சொன்னார், இருக்கக்கூடிய வக்பு கவுன்சில்லையும் சரி, அதை சேர்ப்பதற்கு உங்க இந்து எந்த இந்து மதத்தை நம்பிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை சேர்ப்பியா? பார்ப்பனர் அல்லாதவர்களை சேர்க்க முடியுமா உன்னால? இப்ப சமீபத்துலங்க எச் ராஜாங்கிற ஒரு கோயில்ல அறங்காவலர் குழுல ஒரு அறநிலைத்துறை அதிகாரிகளை நியமிக்கிறாங்க. அதுல ஒருத்தருடைய பேர் வந்து ஏதோ ஒரு பிரோஸ் கானோ ஏதோ ஒரு கான்னு சொல்லி வருது, நர்கீஸ் கானா நர்கீஸ் கான் சொல்லி வருது. அவரு உடனே எந்திராஜ் என்ன செஞ்சுட்டாரு? ஆ பார்த்தீர்களா, அறநிலைத்துறையில முஸ்லிம்களை சேர்த்து விட்டார்கள் என்று சொல்லி வழக்கம் போல மத கலவரத்தை தூண்டுகின்ற வேலையை யாரு இந்த எச் ராஜா செய்யலாம். அவர் கடைசியில யாருன்னு பார்த்தா அவருக்கு பிரசவம், அவர் பிறக்கும் போது அவங்க தாய்க்கு பிரசவம் பார்த்த அவர் பிறக்கும் போது ஒரு சிக்கலான நிலை இருந்ததுனால அந்த தாய்க்கு பிரசவம் பார்த்த டாக்டருடைய பேரு அந்த நர்கீஸ் கானுங்கிறது. அதற்கு நன்றி கடன் பட்டு அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு இந்து குடும்பம் அந்த டாக்டருடைய பேரை இவருக்கு வச்சிருக்கிறாங்க. அவருடைய முழுக்க முழுக்க யார் அவரு? இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர், இந்து இந்துக்களை இந்து வழிபாட்டு முறையை பின்பற்றக்கூடிய நபர். அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? எப்படி நான் என்னுடைய அறநிலையத்துறையில போட முடியும்? இந்தியாவை ஒட்டுமொத்த இந்தியாவும் ஸ்தம்பிக்கக்கூடிய நிலையில் நாம் நம்முடைய போராட்டங்களை முன்னெடுக்கிறோமோ அது போன்ற போராட்டங்களை இன்ஷா அல்லாஹ் வீதி வீதியாக முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க ஷாஹீன் பாக்குகளால் நிரம்ப வேண்டும். அதற்கான விலை எங்களுடைய உயிர் என்றாலும் அதை தரு.